வாசிப்போம். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 19வது வசனம். அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார், நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டு விடுவார். நான் வாசிக்கிறேன், எல்லாரும் நல்லா கவனிங்களா? எடுத்துட்டீங்களா? எல்லாம் எடுத்துட்டீங்களா? இதெல்லாம் ரொம்ப அற்புதமான வசனங்கள். இதெல்லாம் அற்புதமான வசனங்கள். இதெல்லாம் ஆழமா கவனிக்கணும். வெற்றி உள்ள கிறிஸ்தவ ஜீவியம் வாழணும்னா, வெற்றியுள்ள கிறிஸ்தவ ஜீவியம் வாழணும்னா இந்த வசனங்கள்லாம் ஆழமாய் கவனிக்க வேண்டும். வாசிக்கிறேன், கவனியுங்கள். அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார், நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய மீறுதல்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டு விடுவார். எங்கே போட்டு விடுவார்? சமுத்திரத்தின் மேலே அல்ல, சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு விடுவார். சில வருஷங்களுக்கு முன்பதாக சென்னைக்கு பக்கத்துல ஒரு எண்ணெய் கப்பல் சேதமாயிருச்சு இல்லையா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படியே எண்ணெய் எல்லாம் கொட்டி எண்ணெய் படலங்கள் அப்படி தண்ணி மேல என்ன செஞ்சிருச்சு, மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால உள்ள இருக்கக்கூடிய ஜீவராசிகள்லாம் நிறையா பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால எல்லாரும் அதுக்கு பிரயாசம் எடுத்து அந்த மேலே இருந்து எண்ணெய் படலத்தில் என்ன செஞ்சாங்க, அப்படியே அள்ளி அள்ளி வலிச்சு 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 எடுத்தாங்க. மேலாப்பில் மிதந்துக்கிட்டு இருக்குது எண்ணெய், அப்படியே பெட்ரோல் எல்லாம் அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப சேதங்களை அவர்கள் பார்த்தார்கள், சந்தித்தார்கள். நம்முடைய தேவன் பாவத்தை சமுத்திரத்துக்கு மேல போட்டு விடல, சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு விட்டார். அப்பப்ப பாத்துக்க, நீ செஞ்ச பாவத்தை, நீ செஞ்ச அக்கிரமத்தை அப்பப்ப என்ன செஞ்சுக்க, பாத்துக்க, ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க அப்படின்னு மேல போட்டு விடல, சமுத்திரத்தின் ஆழத்திலே. சமுத்திரம் என்றால் கடல் இல்லையா? கடலின் ஆழத்திலே அவர் போட்டு விட்டார். சரி, இது என்ன சமுத்திரம்? நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நம்ம பக்கத்துல இந்த அரபிக்கடல் இருக்குல்ல, இந்த பக்கத்துல வங்காள விரிகுடா, இந்த பக்கத்துல இந்திய பெருங்கடல். இந்தியா ஒரு தீபகற்ப நாடு, தோத்திரம் இருக்கட்டும். மூணு பக்கத்துலயும் கடல், ஒரு பக்கத்துல நிலப்பரப்பு. அதனால அது தீபகற்ப நாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அரபிக்கடல், வங்காள விரிகுடா கடல், இந்திய பெருங்கடல்.
கர்த்தர் இந்த கடலுக்குள்ள போட்டாரு நினைச்சிட்டீங்களா நீங்க? இங்க சொல்லப்பட்டிருக்கலவா, கர்த்தர் உன்னுடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களிலே போட்டு விட்டார் அப்படின்ற மாத்திரத்துல கர்த்தர் இந்திய பெருங்கடல் ஆழத்துக்குள்ள போட்டாரோ, வங்காள விரிகுடா கடலுக்குள்ள போட்டு விட்டாரோ, அல்லது அரபிக் கடலுக்குள்ள போட்டு விட்டாரோ அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இது என்ன கடல் தெரியுமா? மறதி என்கிற கடல். என்ன கடல்? மறந்துடுறோம்ல, மறந்துட்டேன்னு சொல்றோம்ல, அந்த கடல். அந்த கடலுக்குள்ள என்ன செஞ்சிட்டாரா? எல்லா பாவத்தையும், நாம செஞ்ச எல்லா பாவ அக்கிரம மீறுதல்கள் எல்லாவற்றையும் எங்க போட்டாரா? மறதி என்கிற கடலுக்குள்ள, மறதி என்கிற சமுத்திரத்துக்குள்ள போட்டாரா. எல்லாம் இருக்கிறீங்களா? கர்த்தர் எந்த அளவுக்கு நம்மளை மன்னிச்சிருக்கிறார் என்பதை சத்திய வேதத்திலிருந்து கவனியுங்கள். அதனால கர்த்தர் அந்த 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 பாவத்தெல்லாம் தூண்டில் போட்டு ஒண்ணு ஒண்ணா பிடிச்சி பிடிச்சி தூக்கி பார்த்து, எப்பா தம்பி நீ செஞ்ச பாவம் தானே, இங்க வா முத்து வாங்கிட்டு போ அப்படின்னு இப்படிலாம் நம்மளை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிற தேவன் அப்படி இடத்துக்கு வந்துடவே வந்துடாதீங்க. கர்த்தர் எல்லா பாவத்தையும் எங்க போட்டாரு? மறதி என்கிற கடலுக்குள்ள என்ன செஞ்சிட்டாரு? போட்டுட்டாரு. அமையெல்லாம் கரங்களை வைத்து சொல்லுவோம், கர்த்தர் என்னுடைய பாவங்களை, என்னுடைய அக்கிரமங்களை, என்னுடைய மீறுதல்களை எல்லாவற்றையும் மறதி என்கிற சமுத்திரத்திலே, மறதி என்கிற கடலுக்குள்ளே அவர் போட்டு விட்டார். ஆமென். எனவே நம்முடைய பாவங்களை எல்லாம் கர்த்தர் என்ன செய்து விட்டார்? மன்னித்து மறந்து விட்டார். ஆமென். எல்லாம் இருக்கிறீங்களா? அது மாத்திரமல்ல, நாம் செய்த பாவங்களை எல்லாம் சுட்டி காமித்து நம்மை வேதனைப்படுத்துகிற தேவன் நம்முடைய தேவன் கிடையாது. எல்லாம் இருக்கிறீங்களா? குத்தி காட்டுகிற தேவன் கிடையவே. விளங்கிருச்சா? என்ன செய்யற தேவன் கிடையாது? குத்தி காட்டுகிற தேவன் கிடையாது. குத்தி காட்டுறது நம்ம தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம், குத்தி காமிச்சுக்கிட்டே கிடப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் குத்தி காமிக்கிறது. அப்பயாவது உணர்வு வரட்டும், அறிவு வரட்டும். நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட தேவன் கிடையவே கிடையாது. சமுத்திரம் என்கிற மறதி என்கிற சமுத்திரத்துல போட்டுட்டாருன்னா போட்டுட்டாரு தான், போட்டுட்டாருன்னா போட்டுட்டாரு தான், போட்டுட்டாருன்னா போட்டதா போட்டதுதான். கர்த்தர் வந்து ஒண்ணு ஒண்ணா எடுத்து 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 பிடிச்சு பிடிச்சு நம்மளை தண்டிக்கிற தேவன் கிடையவே கிடையாது. ஆமென். நாம் எத்தனை முறை பாவம் செய்தோம் என்பதை நாமே என்ன செஞ்சிட்டோம்? மறந்துட்டோம். அப்படித்தானே? ஒன்றும் புரியலையா? சரி, இப்படி கேட்குறேன். நீங்க இது வரைக்கும் உங்க வயசை கணக்கு பண்ணிக்கங்க, எத்தனை முறை பாவம் செஞ்சிருப்பீங்க? ஒரு 10 100, 1000, 10,000 கணக்கு பண்ண முடியுதா? மறந்துட்டேன் பாஸ்டர். அவரும் மறந்துட்டாரு. என்ன செஞ்சிட்டாரு? அவரும் என்ன செஞ்சிட்டாரு? எல்லா பாவத்தையும் மன்னிச்சு மறந்துட்டாரு. எல்லா கரங்களும் வைத்து கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். எல்லா கரங்களும் வைத்து சொல்லுவோம், கர்த்தாவே எல்லா பாவத்தையும் மன்னிச்சு மறந்துட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் மன்னிக்கிற தேவன், நீர் கிருபையின் தேவன், நீர் இரக்கத்தின் தேவன். ஆமென். எனவே நம்முடைய தேவன் எந்த அளவுக்கு நம்மை மன்னிக்கிற தேவன் என்பதை சத்திய வேதத்திலிருந்து நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்ளும் பொழுது அன்பு நமக்குள்ளே என்ன செய்ய ஆரம்பிக்கிறது? பெருக ஆரம்பிக்கிறது. துதி பெருக ஆரம்பிக்கிறது. ஸ்தோத்திரம் பெருக ஆரம்பிக்கிறது. வாழ்க்கை பிரகாசமடைய ஆரம்பிக்கிறது. ஆமென். ஒவ்வொரு நாளும் இந்த ரட்சிப்புக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஆமென். இவ்வளவு பெரிய ரட்சிப்பு என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் கவலையற்றிருப்போமானால் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த ரட்சிப்புக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஆமென். ரட்சிப்புக்காக, இந்த மீட்புக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எத்தனை கோடி வருஷங்கள் நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி பண்ணிக்கிட்டே இருந்தாலும் இதுக்கு என்ன செய்ய முடியாது, சரிப்படுத்த முடியவே. அவ்வளவு இந்த ரட்சிப்பு என்பது ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே என்னை ரட்சித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம், என்னை மீட்டெடுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என்னை சபையிலே நாட்டினீரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென். ஓ உமக்கு நன்றி என்று ஒவ்வொரு நாள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஆமென்.